தஞ்சை, நெய்வேலி, வேலூர், ராமநாதபுரத்தில் புதிய விமான நிலையங்களை அமைக்க மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக மாநிலங்களவையில் போக்குவரத்து அமைச்சர் ஹர்தீப் பூரி கூறினார். மேலும் சேலத்தில் விமான நிலைய விரிவாக்கத்திற்கும் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். சேலம் விமான நிலைய விரிவாக்கத்திற்காக ஓமலூர் அருகே உள்ள காமலாபுரம், பொட்டியாபுரம், தும்பிப்பாடி, சிக்கனம்பட்டி ஆகிய கிராமங்களில் சுமார் 570 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளது. தஞ்சை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களைச் சார்ந்த ஏராளமான இளைஞர்கள் சென்னை, பெங்களூரு போன்ற நகரங்களில் சாப்ட்வேர் துறையில் பணியாற்றி வருகிறார்கள். பலர் வெளிநாடுகளிலும் இருக்கின்றார்கள். இந்நிலையில் தஞ்சை விமான நிலையத்தை மீண்டும் செயல்பாட்டிற்கு கொண்டுவர மத்திய அரசு முடிவு செய்துள்ளது என்றார். இதற்காக தஞ்சை புதுக்கோட்டை சாலையில் உள்ள விமானப்படை தளத்தின் அருகே விமான நிலையம் அமைக்கும் பணி நடந்து வருகிறது என்றார். ராமநாதபுரத்திற்கு அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் நாடுகளில் இருந்தும் வரத் தொடங்கியிருக்கின்றனர். எனவே சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் ராமநாதபுரத்திலும் விமான நிலையம் அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருந்தது. இதற்கான பணிகள் விரைவில் தொடங்கும் என்றார். மேலும் நெய்வேலியில் தற்போது பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மத்திய அமைச்சர் கூறினார். வேலூரில் சிறிய ரக விமானம் இறங்கும் வகையில் ஓடுபாதைகள் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விமான நிலையம் வேலூரில் அப்துல்லாபுரம் என்ற இடத்தில் அமைக்கப்பட்டு வருகிறது. திருப்பதி செல்லும் பக்தர்களின் வசதிக்காக திருப்பதி வேலூர் இடையே உதான் திட்டத்தின்படி சென்னை வழியாக விமான போக்குவரத்து சேவை நடைபெறும் என ஏற்கனவே மத்திய அரசு கூறியிருந்தது. அதன்படி இந்த பணிகள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. இப்பணிகள் விரைவில் முடிவடைந்து சென்னை மற்றும் வட தமிழக பயணிகளுக்கு மிகுந்த பயன்பாட்டை தரும் என்றும் கூறப்பட்டுள்ளது.